வணக்கம் நண்பர்களே. நம்ம எல்லாருக்குமே ஒரு பெரிய ஆசை இருக்கும். நாளையிலிருந்து ஜிம் போறேன், நாளையிலிருந்து அதிகாலையில எழுந்து படிக்க போறேன் அப்படின்னு சபதம் எடுப்போம். ஆனா அது நடக்குதா? இல்லவே இல்ல. ரெண்டு நாள் பண்ணுவோம், மூணாவது நாள் சரி விடுப்பா, இதெல்லாம் நமக்கு செட் ஆகாதுன்னு விட்டுடுவோம். ஏன் இப்படி நடக்குது? ஏன்னா நம்ம ஒரே நாள்ல மலைய தூக்க பாக்குறோம். அதுதான் தப்பு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒன் பர்சன்ட் ரூல் உங்களோட லைஃப் ஸ்டைலையே மொத்தமா மாத்த போகுது. அது எப்படின்னு தெரிஞ்சுக்க ரெடியா? James Clear அப்படின்ற ஒரு எழுத்தாளர் சொன்ன விஷயம்தான் இது. ரொம்ப சிம்பிள். நீங்க ஒவ்வொரு நாளும் நேத்து இருந்ததை விட வெறும் ஒன் பர்சன்ட் பெட்டரா இருந்தா போதும். கணக்கு பண்ணி பார்த்தா ஒரு வருஷத்தோட முடிவுல நீங்க ஆரம்பிச்ச இடத்துல இருந்து முப்பத்தி ஏழு மடங்கு ஒரு சிறந்த மனிதரா மாறியிருப்பீங்க. இதுதான் காம்பவுண்ட் எஃபெக்ட். நம்ம ஊர்ல சிறு துளி பெருவெள்ளம்னு சொல்லுவோம்ல, அதே லாஜிக் தான். பெரிய மாற்றம் வேணும்னா சின்ன சின்ன ஸ்டெப்ஸ் தான் முக்கியம். சரி, இதை எப்படி டெய்லி லைஃப்ல அப்ளை பண்றது? அதுக்கு தான் டூ மினிட் ரூல். புத்தகம் படிக்கணுமா? எடுத்த உடனே ஒரு முழு சாப்டர் படிச்சு முடிக்கணும்னு உங்களுக்குள்ள ஒரு அழுத்தத்தை கொடுத்துக்காதீங்க. வெறும் ரெண்டு நிமிஷம் மட்டும் படிங்க, அது போதும். எக்ஸசைஸ் பண்ணணுமா? ஜிம்முக்கு போய் ஒரு மணி நேரம் ஹெவியா ஒர்க் அவுட் பண்ணணும்னு நினைச்சு பயந்து தள்ளி போடாதீங்க. இன்னைக்கு ஜிம்முக்கு போக முடியலையா? பரவால்ல, வீட்ல இருந்தபடியே வெறும் ரெண்டு நிமிஷம் புஷ்அப்ஸ் எடுங்க. ஜிம்முக்கு போற பழக்கம் வர்ற வரைக்கும் இந்த சின்ன ஆரம்பம் உங்களை ஆக்டிவா வைக்கும். ஏன் தெரியுமா? ஒரு விஷயத்த ஆரம்பிக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். ஒன்ஸ் நீங்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அதை தொடர்ந்து பண்றது ஈஸி. உங்க மைண்டை ஏமாத்துங்க, நான் ரெண்டு நிமிஷம் தான் பண்ண போறேன்னு சொல்லுங்க. அது மெல்ல மெல்ல ஒரு பழக்கமா மாறிடும். அடுத்த முக்கியமான விஷயம், உங்க இருக்கிற இடம். ஃபோக்கஸ் பண்ண முடியலன்னு சொல்லுவீங்க, ஆனா டேபிள் மேல ஃபோன் இருக்கும். வெயிட் குறைக்கணும்னு நினைப்பீங்க, ஆனா கண்ணு முன்னாடி ஜங்க் ஃபுட் இருக்கும். உங்க பழக்கங்களை எளிதாக்குங்க. காலையில ஓட போறீங்கன்னா நைட்டே ஷூவை உங்க கண்ணு முன்னாடி எடுத்து வைங்க. படிக்க உட்காரும்போது ஃபோனை வேற ரூம்ல வைங்க. சின்ன சின்ன மாற்றங்கள் பெரிய மாற்றங்கள். நம்ம ஊர்ல டைமே இல்லைன்னு சொல்றது ஒரு ஃபேஷனா மாறிடுச்சு. ஆனா உண்மையிலேயே நம்ம இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்லயும் வாட்ஸ்அப்லயும் செலவு பண்ற நேரத்தை கொஞ்சம் குறைச்சாலே பெரிய மாற்றங்கள் கொண்டு வரலாம். வெற்றிங்கிறது ஒரே நாள்ல நடக்கிற மேஜிக் கிடையாது. அது நீங்க தினமும் பண்ற சின்ன சின்ன விஷயங்களோட தொகுப்பு தான். இன்னைக்கு நீங்க பண்ண போற அந்த ஒன் பர்சன்ட் சேஞ்ச் என்ன? அத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல உங்களை மீட் பண்றேன்.